கோவா ட்ரிப். உங்களை சுத்தி இருக்கிற பசங்க இத சொல்றத நீங்க கேட்காம இருந்திருக்கவே முடியாது. பேச்சுலரா 4-5 பசங்க சேர்ந்து போகணும்னு நினைக்கிற ட்ரீம் டெஸ்டினேஷன் கோவா. அதை எவ்வளோ மீம்ல பார்த்திருப்போம். 80 வயசு தாத்தா ஆனப்புறம் கூட போக முடியாத அந்த கேங்கு, இல்ல கோவா ட்ரிப் 2011 அப்படின்னு ஆரம்பிச்சு 2012, 2013, 2014 ஒத்தொத்தனுக்கா கல்யாணம் ஆகி ட்ரிப்பு நடக்காம ஏதோ ஒரு தடவை ஃபோன் பண்ணும்போது எவனோ ஒருத்தனோட குழந்தை எடுத்து ஃபோன் பேசுற மாதிரி இந்த மாதிரி பல வீடியோஸ் மீம்ஸை நம்ம பார்த்து சிரிச்சிருப்போம். ஆனா இந்த கதையில அந்த Goa trip dream comes true அப்படின்னு நடந்த ஒரு கேங்ல என்ன நடந்துச்சு கேளுங்க.
1994ஆம் ஆண்டு நாங்க வந்து பிகாம் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 3 மாசத்துல வந்து எங்களுடைய கல்லூரி வாழ்க்கை வந்து நிறைவு பெறக்கூடிய ஒரு இந்த தருணம். அதனால இந்த தேர்ட் இயர் பசங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டூர் போறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். கிளாஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 செக்ஷன் இருக்கும். 60 60 120 பேர்ல வந்து எல்லாரும் வரமாட்டாங்க டூருக்கு, கேர்ள்ஸ் எல்லாம் வரமாட்டாங்க. அப்போ பசங்க எல்லாரும் டூர் போலான்னப்போ ஒரு 20 பேர் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஊட்டி போனாங்க, சில பேர் கொடைக்கானல், அந்தந்த அப்படியே பேட்ச் பேட்சா பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு 20 பேர் வந்து நாங்க கோவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அப்போ இது பண்ணிட்டு இருக்கிறப்போ நாங்க ஒரு 2 பேர் தான் இனிஷியேட்டிவ் எடுத்தோம். அதான் அந்த டிக்கெட் புக் பண்றது, இந்த ரூம்ஸ் புக் பண்றது, இதுக்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து குழப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டு பிரசன்ன ஸ்ரீனிவாசன் 2 பேரும் இனிஷியேட்டிவ் எடுத்தோம். நாங்க பாத்துக்கிறோம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னா வந்து அந்த பிரசன்னாங்கிறவனுக்கு ஹிந்தி நல்லா தெரியும். அதனால வந்து பேசுறதுக்கு அந்த கோவாலெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் ஒன்றும் வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்க சீனியர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இப்போ 2 வருஷம் முன்னாடி கோவா போனப்போ யாரோ ஏக்நாத் கோவன்கர்னு ஒருத்தர் தான் வந்து எங்களுக்கு ரூம்லாம் இது பண்ணி கொடுத்தாரு, அகாமடேஷன்லாம் அப்படின்னு அவங்க ஏதோ நம்பர் கொடுத்தாங்க. அப்பெல்லாம் அந்த மொபைல்லாம் கிடையாது. 94ல எஸ்டிடி பூத்ல இருந்தா அந்த கோவன்கர் கிட்ட அவன் பேசினான், மதுரை சே பாத் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்னாங்கிறவன். வாங்க சார், நீங்க என்னைக்கு வரையும் 31ஆம் தேதி டிசம்பர் 1994 வந்து நாங்க வந்து ஈவினிங் வந்துருவோம், ஒரு 4:30 மணிக்கு எங்க ட்ரெயின் வந்துருவோம்னா நாங்க ஒரு 5:30 6 மணிக்கு வந்துருவோம்னு, வாங்க இந்த ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா பேர் சொல்லிட்டான். உங்களுக்கு நான் செப்பரேட் கெஸ்ட் ஹவுஸே கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஒரு 2000 ரூபா மட்டும் இது பண்ணுங்க, அட்வான்ஸ் அனுப்புங்க அப்படின்னு அவன். சரின்ட்டு நாங்க வந்து எல்லா பசங்கள்ட்டையும் முதல்ல அட்வான்ஸா ஒரு 500 ரூபா வாங்கிட்டோம் 20 பேர்கிட்ட. ஏன்னா அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணணும், இந்த மாதிரி செலவுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிக்கெட் எதுக்குன்னா வந்து பிரின்சிபல் வந்து அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அது 2 வருஷம் முன்னாடி அதுக்கு முன்னாடி வருஷம் போன பசங்க இந்த பாம்பேக்கு போய் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த கர்ஃபியூ நடந்ததுனால டூர்லாம் வேண்டான்ட்டாரு. இப்போ நாங்க தனியா போனோம் அப்படின்னா பர்சனலா இந்த கன்செஷன் ஒன்று இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் கன்செஷன் ட்ரெயின் டிக்கெட். அது வந்து பிரின்சிபல்லாம் அட்டஸ்ட் பண்ணி சைன் பண்ணோம் அப்படின்னா 50% கிடைக்கும். அதனால அது வேணும் அப்படிங்கிறதுனால பிரின்சிபல்கிட்ட கையில காலில் விழுந்து அந்த 20 பேர் பேரையும் எழுதி அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி, ரயில்வேஸ்ல அந்த ஒரு ஃபார்ம் இருக்கும், சாணி பேப்பர் மாதிரி இருக்கும், அப்படியே எழுதுறதே கஷ்டமா இருக்கும். அது 2-3 வாட்டி போய் போய் ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. திருப்பி நான் பிரின்சிபல்கிட்ட போய் கை காலில் விழுந்து அதை வாங்கி, ஏன்னா 50 200 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபானா பெரிய விஷயம் இல்லையா, நாங்கெல்லாம் சம்பாதிக்க கூட கிடையாது அப்பெல்லாம்.
சரின்ட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணி பயங்கர சந்தோஷமா எல்லாரும் 28ஆம் தேதி டிசம்பர் கிளம்பிட்டோம் மதுரையிலேருந்து. அடுத்த நாள் பெங்களூர் போனோம். அங்க ஒரு ஃப்ரெண்டோட அப்பா ஒரு ஆடிட்டர் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. மார்னிங் எல்லாம் ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் பண்ணிட்டு ஈவினிங் கிளம்பி கோவா ட்ரெயின் பிடிச்சி போனோம். டனல் கிணல்லாம் வருது, பயங்கர சவுண்டு, பாட்டு கூத்து எல்லாம் பண்ணி யாருமே தூங்கல. 31ஆம் தேதி 4:30 மணிக்கு போகுது கோவாக்கு. அங்க இறங்கிட்டோம் எல்லாரும். இறங்கினா பயங்கர சந்தோஷம். ஒரு இதெல்லாம் டெம்போ டிராவலர் மாதிரி ஒரு வண்டி பிடிச்சிட்டோம், மெட்டடோர் வண்டி எல்லாம் ஏறிட்டோம். அந்த பாம்பே படத்துல இருக்கிற பாட்டெல்லாம் அப்ப ஃபேமஸ், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு கேசட்ல போட்டு அந்த இதுக்கு போறோம். ஒரு 5:30 மணிக்கு அவன் சொன்ன லொகேஷனுக்கு. அது வெறும் அத்வானம், ஒண்ணுமே கிடையாது, எந்த வேற போட்ஸும் இல்லை, யார் என்னன்னு. அப்பெல்லாம் எஸ்டிடி பூத்து தான். அங்கேருந்து திருப்பி ஒரு பூத்துக்கு போய் அவனுக்கு ஃபோன் பண்ணா ஃபோன்லாம் எடுக்கவே மாட்டேங்கிறான். அவன் லேண்ட்லைன் தான் அவனுக்கு, அது எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. யார் அப்படிலாம் யாரும் இல்லைங்கிறாங்க யாராவது எடுத்தாலும். ஸோ எங்களுக்கு எந்த க்ளூவும் கிடையாது. ஏன்னா பாஷை தெரியாது, ஒன்றும் தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியல. பசங்க எல்லாம் சத்தம் போடுறாங்க, நாங்களாம் என்ஜாய்மெண்ட் மூடுக்கு வந்துட்டோம், 31ஆம் தேதி 6 மணி ஆச்சு, நீங்க தானடா பொறுப்பெடுத்துக்கிட்டீங்க, அகாமடேஷன் கெஸ்ட் ஹவுஸ் புண்ணாக்கு அது இதுன்னுட்டு, இப்ப என்ன முழிக்கிறீங்க, கன்ஃபார்ம் பண்ண வேண்டாமா அது இதுன்னு சொல்லி எல்லாரும் எங்க ரெண்டு பேரும் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களா லாட்ஜ் ஹோட்டல் போனா வாயில வந்த காசு. அப்பெல்லாம் எங்களுக்கெல்லாம் அவ்வளவு பைசாலாம் இருக்காது, ஏதோ இந்த பர்ச்சேஸுக்கு சாப்பாட்டுக்கு தான் கொண்டு வந்திருப்பாங்க, 1000 ரூபாய் கொண்டு வந்திருப்பாங்க, அவ்வளவுதான். கட்டுப்படியும் ஆக மாட்டேங்குது, எவனும் தர மாட்டேங்கிறான், என்ன சுத்திக்கிட்டே இருக்கும் இந்த வேன்ல, வேன்காரனா சார்ஜ் ஏத்திக்கிட்டே இருக்கான். கடைசி நைட்டு 9 மணி ஆயிடுச்சு, என்ன பண்றதுனே தெரியல. ஒரு படி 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 படியா இருந்தது, ஒரு சர்ச் மாதிரி ஏதோ வந்து அந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டோம் நாங்க எல்லாம் மூட்டையெல்லாம் போட்டுட்டு. என்ன போய் எழுத்தாப்புல ஒரு பெரிய கிரவுண்ட்ல வந்து இந்த காதலன் பாட்டோட சாங்ஸ் எல்லாம் போட்டு எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க யங்ஸ்டர்ஸ்லாம். இந்த பாக்கி பசங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் ஒருத்தன் ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்ட்டு ஒரு 4 பேர் கண்டுட்டானுங்க. நீங்க பார்த்து பண்ணுங்கப்பா, எங்களால முடியாது, பட் நீங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும், you are responsible அப்படின்ட்டு எங்க 2 பேரையும் பிளேம் போட்டாங்க. சில பேர் நாங்க அந்த பாட்டு கூத்தெல்லாம் இருக்கு, நாங்க டான்ஸ் ஆட போறோம் அப்படின்ட்டாங்க. சில பேர் பேல்பூரி சாப்பிட போறேன்னு எழுத்தாப்புல போயிட்டாங்க. நாங்க தலையில கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் மூட்டை முடிச்சோட, என்ன பண்றதுன்னுட்டு. பின்னாடி வந்து ஒரு சர்ச் ஃபாதர் வந்து நிக்கிறாரு. நின்னுட்டு வேர் are you from அப்படிங்கிறாரு. நான் இருக்கிற கடுப்புல தமிழ்நாடு ஃபாதர், சும்மா இருங்க, ஏற்கனவே நாங்க நொந்து போயிருக்கோம் அப்படின்னு. அட நம்ம ஊரா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னாரு. நான் அப்படியே ஃபாதர் காலில் விழுந்துட்டோம் 2 பேரும், அப்படியே அழுறோம் அப்படியே. இந்த மாதிரி ஆயிப்போச்சு ஃபாதர், நான் ஏமாத்திட்டான் ஒருத்தன், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தரேன்னுட்டு ஃபாதர் பாக்கி பசங்க எல்லாம் கை விட்டுட்டு அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட அங்கங்கன்னு போயிட்டான், எங்க 2 பேரும் தான் பொறுப்பு, ஏதாவது நீங்க செய்யுங்க ஃபாதர், எனக்கு வேற வழியே தெரியல, ஹோட்டல்லாம் வாயில வந்து இதா இருக்கு, அந்த வெக்கேஷன்ல கிடைக்காது அந்த இயர் எண்ட்லாம், கோவா will be full இல்லையா சார், ரைட் வாங்க அப்படின்ட்டு எங்க 2 பேரையும் கூட்டு போனார். ஒருத்தனை மூட்டையை பாத்துக்க சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் ரூம் கூட்டு போனாரு. அது YMCA மாதிரி அந்த ஒரு இடம் அது. போயிட்டு அவர் சொன்னாரு, இந்த 2 பசங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவர் யாருன்னே தெரியாது ஃபாதர், அப்பதான் ஃபாதர் 2 பசங்க தெரிஞ்சவங்க தான், தமிழ்நாட்டுல இருந்து வராங்க, 20 பேர் வந்திருக்காங்க, என்ன அகாமடேஷன் உங்களுக்கு பண்ணி தர முடியும் சொல்லுங்க அப்படின்னா அவன் சொல்றான், தனித்தனி ரூம்லாம் கிடைக்காதுங்க, 2 பெரிய ஹால் கொடுத்துடுறோம், 15 15 காட் இருக்கும், செப்பரேட் காட்டு, வெளியில டாய்லெட் பாத்ரூம் இருக்கும், அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா சொல்லுங்க அப்படின்னு. நாங்க மொட்டை மாடியை கொடுத்தாலும் சரி ஃபாதர், ஏதாவது ஒன்று தங்குறதுக்கு இடம் வேணும் இப்போதைக்கு, ஏன்னா நைட்டு நாங்க செலிப்ரேஷன்லாம் ஆரம்பிக்கணும், கோவா வந்துட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அப்படியே எங்களுக்கு கண்ணில் தனித்தனியா வருது. அவங்க சொல்ல சொல்ல 2 ரூம் கீயை கொடுத்தாங்க. 2 ரூம் கீயை திறந்தோம். நல்ல பிரம்மாண்டமான விஸ்தாலமான ஒரு இதா இருக்கு. தனித்தனி காட்டு இருக்கு, தலைகாணி பாயெல்லாம் இருக்கு. ஜம்முன்னு அதுவும் அந்த டைம் குளிர் வேற, அந்த டிசம்பர் மாசம். எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வாங்கடா ஏற்பாடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர்கிட்ட கேட்கணும், எவ்வளோ ஃபாதர் இதுக்கு ரெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறோம். ஒண்ணுமே கிடையாதுப்பா, நீங்க தங்கிட்டு நிம்மதியா ஊர் போய் சேருங்க, இதுக்கு நாங்க காசுலாம் வாங்க மாட்டோம் அப்படின்னுட்டாரு. என்ன இதுல சாமியா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த அகாமடேஷனுக்கு நாங்க வந்து, ஏன்னா ஊர்ல பாஷையும் தெரியாது ஒன்றும் தெரியாது, திருப்பி ஊருக்கும் போக முடியாது. அந்த மாதிரி இடத்துல ஃபாதர் வந்து ஹெல்ப் பண்ணி 2 அழகான ரூமை கொடுத்தாரு. உண்மையில நான் கெஸ்ட் ஹவுஸ்ல ஸ்டே பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு வசதியா இருந்திருக்குமான்னு தெரியாது. இது எங்களால மறக்கவே முடியாது. 1995 new year.
College படிக்கிற பசங்க கோவா வரைக்கும் ட்ரிப்பு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட கையில ஒன்னும் இப்ப இல்லைனாலும் எப்பவாவது ஏதாவது இருக்கதானே செய்யும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்லாம் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு நல்ல ரூமை அந்த பசங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த பாதிரியார் உள்ளத்தில் நல்ல உள்ளம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. திருக்குறள் 231. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.